அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வு நிகழ்ச்சியில் போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்து உலக நகர்வுகளை அவதானித்து உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சியாக உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இடம்பெறுகின்றது. கலையத்தில் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நாஞானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
முதலில் சிரியாவில் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக போர் நடந்து கொண்டிருந்தது. இந்த போருக்கு பின்னணியில் சிரியாவுக்கு எதிராக அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் பின்னணியில் இருந்தார்கள் என்று கூறினார்கள். கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக போர் மந்த நிலையில் இருந்தது. மீண்டும் அந்த போர் உக்கிரமடைந்திருப்பதாகவும் அலெப்போ என்ற அந்த பகுதியை கைப்பற்றியிருப்பதாக, அதாவது எதிர்க்கட்சி ஆயுதம் தாங்கி போராடி கொண்டிருக்கின்றவர்கள் கைப்பற்றியிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன்னதாக முதல் இந்த சிரியா போர் தொடர்பாக சுருக்கமாக கூறிக்கொண்டு இப்பொழுதுள்ள நிலைமையை கூறுங்கள்.
சிரியாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அந்த வடக்கு பகுதி, அதாவது வடமேற்கு சிரியா பகுதியை வந்து துருக்கி வந்து தனது ஆக்கிரமிப்பின் கீழ் தான் வைத்திருக்கின்றது. இது சிரியா முதல் ஒரு இறைமை உள்ள நாடாகத்தான் இருந்தது. இந்த அரபுலகின் வசந்தம் என்று சொல்லி சொல்லி மேற்குலக நாடுகள் மேற்கொண்ட சதி நடவடிக்கை உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் தூக்கிலிடப்பட்டதும், லிபியா அதிபர் கடாபி சுட்டுக் கொல்லப்பட்டதும் என்று சொல்லி தங்களுக்கு எதிரான நாடுகளை, அல்லது தங்களுக்கு எதிரானது என்று கூற தேவையில்லை, தங்கள் பிடிக்கில் சிக்காத நாடுகளை களை எடுப்பது என்ற நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது லிபியாவுக்கு வந்து அடுத்ததாக சிரியா நோக்கி போய்கொண்டிருந்தது. அப்ப லிபியாவில் என்னத்தை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் எதிர்த்தரப்பை. எங்கு பார்த்தாலும் இந்த மேற்குலக நாடுகள் ஒன்றை பயன்படுத்துவது என்று சொன்னால் எதிர்த்தரப்பை, எங்கு எதிர்கட்சிகளை அவர்கள் குறிவைப்பார்கள், அவர்களை பலப்படுத்தி. ஏனென்றால் இவர்கள் சண்டைக்கு போவதில்லை, தங்கள் படையினரையோ தங்கள் மக்களை கொல்வதில்லை, அந்த மக்களை கொண்டே, அந்த இன மக்களை கொண்டே இருவர்களுக்கிடையில் சண்டையை மூட்டி, உங்களுக்கு ஆப்கானிஸ்தானில் உங்களுக்கு தெரியும், வடக்கு கூட்டணி படையணியை கொண்டுதான் தலிபான்களை முறியடித்திருந்தார்கள். அதே போன்றுதான் சிரியாவிலும் உள்ள எதிர்த்தரப்பை பயன்படுத்தி அதற்கு அப்போது துருக்கியும் ஆதரவை வழங்கியிருந்தது. ஒரு ஈராக், மன்னிக்கவும், சிரியா அதிபர் அசாத்தை பதவியிலிருந்து நீக்குவதற்கான ஒரு பெருமளவான படை நடவடிக்கை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. அது வந்து பெருமளவான பகுதிகள் எல்லாம் கைப்பற்ற கைப்பற்றப்பட்டு போய்கொண்டிருக்கிற சமயம்தான் ரஷ்யாவிடம் ஆஹ் சிரியா வந்து உதவியை கேட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டுகளில் ரஷ்யா அங்கு அங்கு களமிறங்கியிருந்தது. ரஷ்யா தனது துருப்பினரை களமிறக்கி இருந்தது. அமெரிக்கா என்னத்தை கூறியதோ பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்று சொல்லி பயங்கரவாதிகளை கொண்டு சிரியாவை அழிக்க முற்பட்ட அதே சமயம் ரஷ்யாவும் பயங்கரவாதத்துக்கு எதிரான போர் என்ற முறையில் சிரியாவுக்கு எதிரான பயங்கரவாதிகளை அழிப்பது என்று சொல்லி இரண்டு தரப்பும் கடுமையாக மோதியது. அத்துடன் அந்த போர் முடிவுக்கு வந்தது. சிரியாவில் பெருமளவான இழக்கப்பட்ட பகுதிகளை வந்து ரஷ்யா மீட்டெடுத்திருந்தது, மீட்டுக் கொடுத்திருந்தது. அதில் வந்து இந்த படையினர், அதாவது அல் நுசுரா என்ற படையினர், அது வந்து அமைப்பு, அந்த அமைப்பு வந்து ரஷ்யாவில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அது வந்து முன்னர் அல் கைடா நிறு அமைப்புடன் வந்து ஒரு தொடர்பை கொண்ட அமைப்பாகத்தான் பார்க்கப்பட்டது. அந்த அமைப்பு வந்து துருக்கியால் துருக்கி தனது எல்லையில் உள்ள சிறிய பகுதிகளை கைப்பற்றுவதற்காக அதற்குரிய ஆதரவுகளை வழங்கியிருந்தது. அந்த அமைப்பை வந்து அவர்கள் ஆஹ் இட்லி பகுதி மட்டும் பின்னகர்த்தி அதனுடன் ஒரு எல்லையை போட்டிருந்தார்கள். அது துருக்கி படையினரின் கண்காணிப்பிலும் துருக்கி படையினரின் படைத்துறை ஆலோசகர்களின் அறிவுறுத்தலின் அடிப்படையிலும் அந்த பிரதேசம் சிரியாவிடம் இல்லை, இந்த அல் நசூரா அமைப்பிடம் தான் இருந்தது. திரு துருக்கி படையினரும் அங்கிருந்தார்கள். ஆனால் இப்போது திடீரென்று அவர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சிரியா பகுதியை நோக்கி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பெருமெடுப்பிலான தாக்குதல், கிட்டத்தட்ட முப்பது ஒரு அதாவது அதிகாலை ஏழு ஐம்பதுக்கு ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதல் வந்து முப்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களை உடனடியாக கைப்பற்றி இருப்ப இருப்பதாகவும் பெருமளவான சிறிய படையினர் கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒரு அதிர்ச்சிகரமான தாக்குதல். என்னென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இது லெபனான் இடம்பெற்ற போர் உங்களுக்கு தெரியும். லெபனான் அதாவது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் வந்த மறுநாள் இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்னும் போது இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது தெளிவான ஒரு தெளிவான விடயம். அப்ப ஏனென்று சொன்னால் இந்த அல் நசூரா படையினருக்கான ஆதரவுகளை வழங்குவது வந்து பிரித்தானியா, அமெரிக்கா, இஸ்ரேல் என்றுதான் கூறப்படுகிறது. அதே நேரம் துருக்கிக்கான மன்னிக்கவும் சிரியாவுக்கான ஆதரவுகளை வழங்குவது வந்து ஈரான், ரஷ்யா மற்றும் ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்கள் ஈரான் ரஷ்யாவின் உதவியோட தான் சிரியா வந்து இந்த படையினரை முந்தி முன்னரும் லிப்போ பகுதியில் இருந்து இட்லிப் பகுதி வரைக்கும் பின்னகர்த்தி இருந்தது. ஆனால் இப்போது அவர்கள் ஒரு மிக கடும் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்ப இப்போது திருப்பி அதாவது அந்த இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற தாக்குதலின் பின்னர் ரஷ்யாவும் ஆஹ் சிரியாவும் இணைந்து வான் தாக்குதல்களை நடத்தி நடத்துகின்ற அதே சமயம் படை நடவடிக்கையையும், அதாவது இழந்த பகுதிகளை மீட்பதற்கான படை நடவடிக்கையும் ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது இருபத்தி ஏழாம் தேதியில் இருந்து இடம்பெற்ற தாக்குதல்களை பார்க்கும் போது சிரியாவின்டையும் ரஷ்யாவின்டையும் வான்படையினர், அங்கு ரஷ்யா வந்து கூடுதலாக எஸ் யூ இருபத்தி நாலு ரக குண்டுவீச்சு விமானங்களை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நானூற்றி இருபது குண்டு வீச்சுக்களை, நானூற்றி இருபது வான் தாக்குதல்களை இதுவரையில் நடத்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்ப ஹமா பகுதி என்று சொன்ன சொல்லப்பட்ட பகுதி இழக்கப்பட்ட பகுதி, அது மீள கைப்பற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஆஹ் தொடர்ச்சியாக இப்ப சவுதி அரேபியாவாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், அவர்களும் சிரியாவுக்கான உதவியை வழங்குவதாக கூறியிருக்கிறார்கள். இப்ப இதே சமயம் ரஷ்ய அதிபர் பூட்டின் அவர்கள் ஈரானிய அதிபருடன் தொலைபேசியில் பேசியிருக்கின்றார் திங்கட்கிழமை. அதாவது ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து ஒரு அன்கண்டிஷனல் சப்போர்ட் என்று சொல்றது, நிபந்தனையற்ற உதவிகளை வழங்குவதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். இப்ப டோஹாவில வந்து கட்டார், துருக்கி, ரஷ்யா, ஈரான் இந்த நாடுகள் இது தொடர்பாக ஒரு கூட்டத்தை இந்த வாரம் நடத்தப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அன்கண்டிஷனல் சப்போர்ட் என்று சொல்லும் பொழுது நிபந்தனையற்ற ஆதரவு வழங்குவதற்கு முன்வருவார்கள் என்று நீங்கள் கூறும் பொழுது அதைத்தானே அமெரிக்கா, பிரித்தானியா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போரின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்று நீங்கள் கூறினீர்கள். கூறும் பொழுது சிரியாவுடைய அதிபர் அசாருக்கு நிச்சயமாக புட்டின் அவர்கள் தன்னுடைய முழு ஆதரவையும் வழங்கி அவருடைய ஆதரவில் தான் இந்த போர் நடந்து கொண்டிருந்ததை எல்லோரும் அறிந்தபடியேதான். ஆனால் இந்த போர் கடந்த மூன்று ஆண்டுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த நிலையில் இருந்தது. இப்பொழுது இந்த போர் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு வந்தது. அலெப்போ பகுதியை கைப்பற்றியது ஒரு திட்டமிட்டு செயல்பட்ட ஒரு விடயமாக நீங்கள் பார்க்கிறீர்களா? ரஷ்யா மீது அழுத்தத்தை பிரயோகிப்பதற்கான இந்த நடவடிக்கையாக நீங்கள் பார்க்கிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அந்த அங்கு இடம்பெறுகின்ற தாக்குதல்களில் இருப்பவர்கள் வந்து பெருமளவானவர்கள் வெளிநாட்டு படையினர் என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட நானூறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த அல் நசூரா படையினரை சேர்ந்தவர்கள். அவர்கள் மஞ்சள் ரிபனும் ஒரு நீல ரிபனும் தான் கட்டியிருக்கிறார்கள். உக்ரைன் படையினர் பெருமளவில் அங்கு இருப்பதாகவும் உக்ரைன் படையினர் அவர்களுக்கான பயிற்சியை வழங்கி இருப்பதாகவும் ரஷ்யா தெரிவித்திருக்கிறது. நீங்கள் கூறுவது போல, அதாவது சிரியா வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவாக எவ்வளவுக்கு இருக்கிறதோ, அதாவது சிரியா பகுதியில் ஒரு களமுனையை துறப்பதன் ஊடாக ரஷ்யாவுக்கான ஒரு அழுத்தமாகத்தான் இதனை பார்க்கலாம். நீங்கள் கூறுவதும் சரி. எனவேதான் இந்த நிலைமையில், அதாவது அந்த தாக்குதல் ரஷ்யாவும் இப்போது ஈரானும் அதில் ஒன்று இணைந்திருக்கின்றது. ரஷ்யா, சிரியா ஆகிய நாடுகள் அந்த தாக்குதலை முறியடிப்பதற்கான தாக்குதலை மேற்கொள் மேற்கொள்கின்ற அதே சமயம் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுக்கு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. சிரியாவில் ரஷ்யா வந்து சிரியாவின் உள்நாட்டு விவகாரங்க விவகாரங்களை தலையிடுவதாக கூறியிருக்கிறது.
அதே நேரம் அமெரிக்காவின் பென்டகன் ஒன்றை கூறியிருக்கின்றது, ஈரானும் ரஷ்யாவும் இணைந்து சிரியாவின் உள் உள் விவகாரங்களில் தலையிடுவதாகவும் சிரியாவின் உறுதித்தன்மைக்கு அது பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதாகவும் கூறியிருக்கிறது. அதாவது அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்று சொன்னால், சிரியா மீது பயங்கரவாதிகளிடம் நடத்தும் தாக்குதல்கள் வந்து சரியானதென்றும் அதை தான் அங்கு ஒரு உறுதித்தன்மையை ஏற்படுத்துவதாகவும் அதை தடுக்கும் ரஷ்யாவும் ஈரானும் வந்து சிரியாவின் உறுதித்தன்மையை குலைத்து வருவதாகவும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது ரஷ்யா வந்து சிரிய அதிபருக்கு வழங்குகின்ற ஆதரவுக்கு தாங்கள் கண்டனங்களை தெரிவிப்பதாக கூறு கூறியிருக்கின்றது அமெரிக்கா. நீங்கள் எந்த போரை எடுத்து பார்த்தாலும், நீங்கள் பாலஸ்தீன போராக, பாலஸ்தீன இஸ்ரேல் போராக இருக்கலாம், உக்ரைன் போராக இருக்கலாம், அல்லது இப்போது அலிப்போ பகுதியில் இடம்பெறுகின்ற போராக இருக்கலாம், எல்லாவற்றிலும் கூடுதலாக மேற்குலகமும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஏதோ ஒரு தொடர்புகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், அந்த மாறி வருகிற உலக ஒழுங்கில் தன் அதாவது அந்த ஒரு முனைவாக்கப்பட்ட தனது பல தனது நிலையை இழக்க அமெரிக்கா விரும்பவில்லை. அதை மேற்குலக நாடுகளை கொண்டு தனது, அதாவது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை கொண்டு தனக்கு உதவியான ஆஹ் அரபு நாடுகளையும் பயன்படுத்தி அதை ஏதோ ஒரு வழியில் தக்க வைக்க முற்படுவதைத்தான் இந்த புதிய புதிய களமுனைகள் காட்டுகின்றன.
ஏதோ ஒரு விதத்தில் தாங்கள் உலகத்தின் முதல் தர காவல்துறையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நிலைமை இருக்கிறது. ஆனால் குறைந்த ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள் அவர்களுடைய இரட்டை முகங்கள் எவ்வாறு அவர்கள் செயல்படுகிறார் என்ற விடயங்கள் நிறைய வெளியில் வந்துவிட்டது. இப்ப பாருங்கள், ஜோ பைடன் அவர்கள் இருக்கின்றார், அமெரிக்காவின் அதிபர். இன்னும் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தான் அவர் பதவியில் இருக்க போகிறார். அதற்கு முன்னதாக அவர் நிறைய விடயங்களை செய்து அவர்களுடைய இன்னும் கீழ்த்தரமான செயல்பாடுகளை காட்டுவதாக ஊடகங்கள் கூறுகிறது. உங்களுக்கு தெரியும், ஜோ பைடனுடைய மூத்த மகன் ஹண்டர் பைடன் அவர் குற்றமளித்த தொடர்பாக வழக்கு தொடுக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கப்படும். தண்டனை தொடர்பாக பேசும் பொழுது முழுவதையும் அவர் தன்னுடைய பதவிக்காலம் முடிவதற்கு முன்னதாக மன்னிப்பு வழங்கி அதிலிருந்து விடுவித்து விட்டார் என்ற செய்திகள் வருகின்றது. என்னப்பா நடக்கிறது? இலங்கையை பாருங்கள், ராஜபக்சாக்கள் இருந்த பொழுது உதைத்தானே அவர்கள் செய்தார்கள், கொலைக்காரர்களையும் விடுதலை செய்தார்கள். இப்ப ஜோ பைடன் விடும் பொழுது அவர்கள் இதை கூறப்போகிறார், நீங்களும் விடுகிறீர்கள் தானே, இப்ப நாங்கள் விட்டால் என்ன தவறு என்று சொல்ல. ஹண்டர் பைடன் தொடர்பாக என்ன நிலை என்றதை கூறுங்கள்.
ஓ இந்த ஹண்டர் பைடன் தொடர்பான வழக்குகளும் அது தொடர்பான கருத்துக்களும் பல பல ஊடகங்களில் பைடன் அரசு இந்த தேர்தலுக்கு முதல் இருந்தே அது பெருமளவில் பேசப்பட்டு வந்த விடயம். ஆனால் இப்போது உங்களுக்கு தெரியும், அண்மையில் கூட பைடன் வந்து உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளுக்கு அனுமதி வழங்கியிருந்தார். அதற்கு அவர்கள் ஒன்றை கூறியது என்னென்று சொன்னால், பைடனுக்கு இப்போது பொலிட்டிக்கல் ரிஸ்க் இல்லை. பொலிட்டிக்கல் ரிஸ்க் என்றது என்னென்று சொன்னால், மீண்டும் அரசியலில் போட்டி, தேர்தலில் போட்டியிடுவதென்றால் தான் தன்னை ஒரு நியாயவாதியாக காட்ட வேண்டும். இனி அவருக்கு அது இல்லை.
அப்ப அவர் தனது பத தனது இருக்கின்ற அந்த காலத்தை இதற்கு பயன்படுத்துகிறார். ஏனென்றால் அவருக்கான அரசியல் பிரச்சனை இல்லை என்னும் போது இதனையும் பயன்படுத்தலாம் என்றது. இது இதை அமெரிக்க அதிபர் தற்போதைய அதாவது புதிய அதிபராக வரப்போற ட்ரம்ப் ஒன்றை கூறியிருக்கிறார் என்னென்று சொன்னால் அபியூஸ் ஆஃப் பவர் என்று கூறியிருக்கிறார். பைடன் வந்து தனக்கான அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருப்பதாகத்தான் அவர் கூறியிருக்கிறார்.
ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ரிச் கமிங் ஃப்ரம் ட்ரம்ப், ட்ரம்பிடமிருந்து வருகிறது ரிச் என்று சொல்லுவார். சரி, கூறுங்கள்.
அப்படித்தான் ட்ரம்ப் மீதும் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் வரலாற்றிலேயே கிரிமினல் குற்றச்சாட்டு உள்ள ஒருவர் பிரத அரசு தலைவராக வந்தது ட்ரம்ப் தான் அந்த முதலாவது என்று கூறுகிறார்கள். இனி அவ்வாறுதான் இருக்க போகிறது போல் இருக்கின்றது இப்போதைய நடவடிக்கைகளை பார்க்கும் போது. அப்ப அவர் மீது இரண்டு குற்றச்சாட்டுகள் இருப்பதாக கூறுகிறது. ஒன்று துப்பாக்கி வைத்திருந்தது, அதனை தவறாக பயன்படுத்தியது. அடுத்தது வரி தொடர்பாக வரி மோசடி, நிதி மோசடி செய்த வழக்குகள் என்று இரண்டு வழக்குகள் இருந்திருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு வழக்குகளுக்கு தான் பொது மன்னிப்பு வழங்குவதாக டிசம்பர் முதலாம் தேதி பைடன் வந்து அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது உக்ரைன்ல இருக்கின்ற ஒரு எனர்ஜி கம்பெனியை வந்து, அதாவது பிரிஸ்மா என்ற கம்பெனியை வந்து ஹண்டர் பைடன் தான் நடத்தியதாகவும் அதிலும் பல மோசடிகள் செய்ததாகவும் தான் இந்த வழக்கு கூறப்பட்டிருக்கின்றது. இப்ப இது தொடர்பாக உங்களுக்கு தெரியும் தானே, இப்போது இப்போ நிலையில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் மாறி மாறி ஒன்றை கூறிக்கொண்டிருப்பாங்க. இது தொடர்பாக உடனடியாக ரஷ்யாவின் வெளிவிவகார செயலக பேச்சாளர் வந்து மரியா சக்ரோவா ஒன்றை கூறியிருக்கிறார். என்னென்றால், உலகில மிகச்சிறந்த ஜனநாயகம் என்னென்று நீங்கள் அமெரிக்காவிலிருந்து கற்றுக்கொள்ளலாம் என்றதை ஒரு அவர் ஒரு என்ன சொல்வது ஒரு நக்கலாகத்தான் அதனை கூறியிருக்கின்றார்.
ஏன் நான் சமூக வலைத்தளத்தில் ஒன்றை பார்த்தேன், கிரிமினல்ஸ் என்ஜாய் என்று போட்டிருந்தார்கள்.
அதே அதே போன்ற ஒரு நிலைமைதான் இருக்கிறது. இதற்கும் காரணம் என்னென்று சொன்னால், பைடனை பொறுத்தவரையில் நீ அவர்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ரிஸ்க் இல்லை. அப்ப அவர் தற்போது தனது அதிகாரத்தில் என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் பயன்படுத்தலாம் என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இது எதிர்காலத்தில் அமெரிக்கா தொடர்பான ஒரு அமெரிக்காவின் வீழ்ச்சிக்கு இது மேலும் மேலும் பலி கோலுமே தவிர, இது வந்து இப்ப உலக மட்டத்தில் இது வந்து ஒரு பாரிய அமெரிக்காவுக்கு ஒரு பாரிய முன்னேற்றத்தை கொடுக்காது அல்லது முன்னேற்றத்தை கொடுக்காது என்பது மட்டுமல்லாது ஏனைய நாடுகளை அமெரிக்கா தொடர்பான ஏனைய நாடுகளின் கருத்துக்களில் பாரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைதான் ஏற்படும். ஆஹ் இப்ப ஏற்கனவே அமெரிக்காவின் தன் நிலையை அமெரிக்கா இழந்து விட்டதாகத்தான் கூறும். அந்த நிலையை அவர்கள் பொய்களை கூறித்தான் இந்த ஊடகங்கள் மூலம் தக்க வைத்துக் கொண்டிருப்பதாக, அதுவும் இதன் மூலம் சரிவை சந்தி
ம் சலுகைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அனுபவிக்கட்டுக்கும். இதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இப்ப நீங்கள் கூறினீர்கள் ஜோ பைடன் அவருடைய ஆட்சி முடிவுக்கு வரப்போகின்றது, ட்ரம்ப் இன்னும் ஒரு நாற்பது சொச்ச நாட்களில் ஆட்சிக்கு வரப்போகின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த பிரிக்ஸ் என்ற அமைப்பை உருவாக்கியது, அதனால் ஐநா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு இது ஒரு பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்த போகின்ற என்ற விடயங்கள் நீங்கள் கூறினீர்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரிக்ஸுக்கு கூட எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். என்ன எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்?
ஓ அவரை அவரை பொறுத்தவரையில் என்னென்று சொன்னால், பிரிக்ஸை பொறுத்தவரையில் அதாவது டொலரை அமெரிக்கா டொலரை இல்லாது செய்வது அல்லது அமெரிக்கா டாலரிலிருந்து மெல்ல மெல்ல வெளியேறுவது என்பது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் இந்த டாலர் வீழ்ச்சி வந்து டொலரை மையமாக கொண்டுதான் உலக வர்த்தகம் வந்து அமெரிக்கா அமை கட்டி அமைத்திருந்தது. அதுதான் அமெரிக்காவின் பொருளாதார பலமாகவும் இருந்தது. அப்ப அதுக்கு விழுகின்ற அடி வந்து அமெரிக்கா பொருளாதாரத்துக்கு விழுகின்ற அடி. இப்ப அது வந்து ஒரு பதட்டமான நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்ப பிரிக்ஸ் வந்து நியூ டெவலப்மெண்ட் பேங்கை உருவாக்கி இருக்கிறது, அது ஐஎம்எஃப்க்கு இணையானது ஒன்று. அப்ப அதுதான் இனி டேக் ஓவர் பண்ண போகிறது. அது அது மட்டுமல்லாது இப்ப இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தக பரிமாற்றம் டாலரிலிருந்து பெருமளவு விலகிவிட்டார்கள். ரஷ்யா கூறுகிறது ninety nine percentage of the transaction வந்து இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து ரூபிள்லேயோ அல்லது இந்திய ரூபீஸ்ல தான் இடம்பெறுவதா. அதே போல சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அவ்வாறு தான். ஈரான் முற்று முழுதாக விலகிவிட்டது டாலரில் இருந்து. இப்ப இது வந்து ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் வர்த்தக போரைத்தான் மையப்படுத்துகிறார். அதாவது படைத்துறை ரீதியான மோதல்களை விட வர்த்தக போர். அவர் ஒன்றை கூறுகிறார், வர்த்தக போரில் நாங்கள் இலகுவாக வென்று விடலாம், ஆனால் எவ்வாறு வெல்ல போகிறார் என்று சொன்னால் வரியை அதிகரிப்பது. இப்ப உங்களுக்கு தெரியும், கனடாவாக இருக்கலாம், பிரேசிலாக இருக்கலாம், சீனாவின் பொருட்களுக்கான வரியை அதிகரித்திருக்கிறார், ஐரோப்பிய ஒன்றியத்துக்கான வரியை அதிகரிக்க போவதாக கூறியிருக்கிறார். இப்போது சீனாவின் இந்த டாலரிலிருந்து விலகுபவர்களுக்கான வரியை வந்து கிட்டத்தட்ட நூறு விகிதம் அதிகரிக்க போவதாக கூறியது. ஆனால் இது எல்லாம் ஒரு சாத்தியம், நடைமுறைக்கு சாத்தியமா என்றால் அது சாத்தியப்பட போவதில்லை. என்று சொன்னால் இதற்கான பதிலடியும் கிடைக்க போ கிடைக்கும். இந்த ஐரோப்பிய ஒன்றியம் ஆஹ் மின்சார கார்களுக்கான வரியை உயர்த்தி இருந்தார்கள். ஆனால் அதற்கு பதிலடியாக சீனா வந்து ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற ஆடம்பர பொருட்களுக்கான வரியை உயர்த்தப் போவதாக தெரிவித்திருக்கிறது. அது ஐரோப்பிய நாடுகளில் கடும் பிரச்சனையை ஏற்படுத்தும். உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்சிலிருந்து சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற விஸ்கின்ற அளவு கூட ஏழு பில்லியன் டாலர்கள். அதுவும் அந்த அதுவும் தரம் உயர்ந்த விஸ்கி என்று சொல் சொல் சொல்வார்கள். அப்ப அதாவது பிராண்டட் ஐட்டம்ஸ். அதே போல இத்தாலியின் பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாத்துக்கும் அவர்கள் வரியை கூட்டினால் இந்த பிராண்டட் ஐட்டத்தை ஒரு சிலர் தான் வாங்குவார்கள் என்னும் போது அது அதில் வீழ்ச்சி ஏற்படுமாக இருந்தால் அந்த நிறுவனங்கள் மூடப்பட வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். இப்ப இது இரண்டு பக்கமும் தான், முன்னே போல இருக்க போவதில்லை. இருந்தாலும் ட்ரம்பை உங்களுக்கு தெரியும், அவர் அடிக்கடி இவ்வாறான சர்ப்ரைஸ்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்.
சரி, நிறைவாக ஜோர்ஜியா, ரஷ்யாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடு ஜோர்ஜியா. இந்த ஜோர்ஜியாவில் இப்பொழுது அங்கே போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஜோர்ஜியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையக்கூடாது என்ற காரணத்துக்காக ஒரு சாரார் போராடுகிறார்கள், இன்னும் ஒரு சாரார் இணைய வேண்டும் என்று போராடுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், யுக்ரைன் போர் ஆரம்பித்த பொழுது நேட்டோ படையணியில் இணையக்கூடாது என்ற ஒரு முக்கிய காரணத்துக்காகத்தான் ரஷ்யா அந்த போரை தொடுத்த விடயங்கள் பார்த்திருக்கணும். அப்படின்னு சொன்னால் ஜோர்ஜியா இன்னும் ஒரு யுக்ரைனாக மாறப்போகிறதா?
உண்மைதான். ஜோர்ஜியாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து மிக கடுமையான போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்னென்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான தனது பேச்சுக்களை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையிலும் பிற்போட்டிருப்பதாக ஜோர்ஜியா தெரிவித்திருக்கின்றது. ஜோர்ஜியாவின் நாடாளுமன்றம், அதாவது பிரதமர் தெரிவித்திருக்கிறார். அங்கிருக்கிற சிக்கலான நிலைமை என்னென்று சொன்னால், பிரதமர் வந்து அதாவது ட்ரீம்ஸ் பார்ட்டி என்ற அமைப்பை சேர்ந்தவர், கட்சியை சேர்ந்தவர். அரசு தலைவர் என்பது அவர் ஜோர்ஜியாவின் ஆள் இல்லை, அவர் பிரான்சை குடியுரிமையாக கொண்டவர். அங்கு பிரான்சின் தூதுவராக சென்றவர். இரட்டை குடியுரிமையை எடுத்து தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று விட்டார். அதுதான் ஒரு மூன்று தசம் முப்பத்தேழு லட்சம் மக்கள்லாம் அங்கு இருக்கிறார்கள். அந்த முப்பத்தேழு லட்சம் மக்களை கொண்ட அந்த நாடு இப்போது ரஷ்யா பக்கம் போவதா ஐரோப்பிய ஒன்றிய பக்கம் போவதா என்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. கடுமையான போராட்டங்கள், இதுவரை காணாத அளவுக்கான மிகப்பெரிய போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு அண்மையில் இடம்பெற்ற தேர்தலில் வந்து இந்த பிரதமர் வெற்றி பெற்றிருந்தார், ட்ரீம் பார்ட்டி வெற்றி பெற்றிருந்தாலும் அதனை வந்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோ அமெரிக்காவோ ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்தது. அது ரஷ்யாவின் மோசடி என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் கூறுகிறார்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் கண்காணிப்பாளர்கள் கூட அந்த தேர்தலில் இருந்ததாக கூறுகிறார்கள். அரச தலைவர் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஆதரவானவர், பிரதமரை பொறுத்தவரையில் ரஷ்யாவுக்கு ஆதரவான ஆதரவானவர் என்று கூறுகிறார். அப்ப இப்ப அதாவது அந்த ஐரோ அந்த ஜோர்ஜியாவின் பிரதமர் முதலே ஒன்றை கூறியிருந்தார். அதாவது உக்ரைனை போல ஜோர்ஜியாவும் ரஷ்யாவுடன் ஒரு போரை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவி தங்களுக்கு அழுத்தம் தருவதாக கூறப்படுகிறது. தாங்கள் மீண்டும் ஒரு உக்ரைனாக மாற தயாராக இல்லை என்று. ஏனென்றால் ஜோர்ஜியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டே ஒரு போரை சந்தித்திருந்தது ரஷ்யாவுடன். அந்த போர் போரில் வந்து ஜோர்ஜியா தோல்வியை தான் தழுவி இருந்தது. ரஷ்யா அப்போது கூட படையெடுத்திருந்தது. அது அதுக்கு மேற்குலக நாடுகளின் பிரச்சனை காரணமாக. இப்போது மீண்டும் ஒரு போரை தாங்கள் நடத்த விரும்பவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது அந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இடந்த இடம்பெற்ற சம்பவத்துக்குமே பிரதமர் மன்னிப்பு கோரியிருந்தார் ரஷ்யாவுடன். இப்ப தாங்கள் ரஷ்யாவுடன், ரஷ்யா அண்டைய நாடு என்றபடியால் தாங்கள் ரஷ்யாவுடன் நல்லுறவை பேண விரும்புவதாக அவர்கள் தெரிவித்தார்கள். ஆனால் ஏதோ ஒரு வழியில் ஜோர்ஜியாவை ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள் உள்ளிழுப்பதன் ஊடாக, நேட்டோவிற்குள் உள்வாங்குவதன் ஊடாக ரஷ்யாவுக்கு எதிராக திசை திருப்புவதற்கான முயற்சியாகத்தான் பார்க்கலாம். ஆனால் கடுமையான போராட்டங்கள், இப்ப காவல்துறையினரே கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். அது போராட்டக்காரர்களும் பெருமளவில் காயமடைந்திருக்கிறார்கள். அங்கே இப்ப ஜோர்ஜியா ஜூன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரின் கருத்தின் அடிப்படையில் தான் இதுவரை காலமும் காணாத அளவுக்கான போராட்டங்கள், நாடாளுமன்றத்தை முடக்குகின்ற போராட்டங்கள் கூட அங்கு இடம்பெற்று வருவதாகத்தான் கூறும்.
மெஸ்டப் உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் கலியுகம் என்று சொல்லுகிறார்கள் என்று சிலர் கூறுவார்கள். கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, செய்திகளை பார்க்கும் பொழுது நம்பவே முடியாமல் இருக்கின்றது எவ்வாறு இந்த நிலைமைகள் மாறி நாளாந்தம் மாறிக்கொண்டிருக்கின்ற என்ற விடயங்கள். இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இணைந்து உயிருடை தமிழ் உறவுகளுக்கு உலக நகர்வுகளை அவதானித்து எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசோர்களே.
நன்றி, வணக்கம்.